வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா மரவள்ளி சிப்ஸ் தான் செய்ய போகிறோம். இது கடையில் வாங்கி போய் பார்த்துருப்பீங்க, நம்ம வீட்லேயே செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோ மரவள்ளி கிழங்கு வாங்கி சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இந்த மரவள்ளி கிழங்கு பார்த்தீங்கன்னா நம்ம சீவிக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக பார்த்தீங்கன்னா இந்த உருளைக்கிழங்கு சீவுற சிப்ஸஸ் இருக்கும், அது மாதிரி சீவி சின்ன சின்னதாக பாருங்கள். இது மாதிரி நல்லா சீவி எடுத்து ஒரு துணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த தண்ணிலாம் ட்ரை ஆகிடும். அந்த தண்ணி நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை எடுத்து நம்ம பொரிக்கும் போது எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது வெடிக்காது, நல்லா வந்து அழகாக பொரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், சீவியாச்சு. சீவி அழகாக வந்து துணியில் வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து போட்டு வச்சுக்கலாம். நல்லா மெலிசாவே வரும். சீவும்போது பார்த்திங்கன்னா நல்லா தின்னாக வரும், நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும். செஞ்சாச்சு. மழை பெஞ்சிட்டு இருக்குது, சாப்பிட்லாம். நம்ம சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். இந்த மழைக்கு இதுமாதிரி செஞ்சு நம்ம வீட்டிலேயே சாப்பிடும்போது ஸ்நாக்ஸ் நம்ம செஞ்சது அருமையாக இருக்கும் பாருங்கள். மொறு மொறுன்னு சும்மா சூப்பராக இருக்கும். நம்ம தேவையான அளவு உப்பும் மிளகாய்த்தூளும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், காய வச்சாச்சு. காய வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வாணலி எடுத்து அதில் ஒரு 1/4 கிலோ எண்ணெய் ஊற்றிங்க. 250 கிராம் எண்ணெயை ஊற்றிட்டு அதில் இது மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக பொரியும். பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வரும் பாருங்கள். கொஞ்சம் நேரம் அப்படியே இப்போ ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா அப்படியே கருகிரும். கருகாத மாதிரி ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா பொரிஞ்சிருக்கும். அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். லைட் ப்ரௌன் வந்தோடனே எடுத்துடணும். லைட் ப்ரௌன் வந்தோடனே எடுத்து இது மாதிரி பாருங்கள், ஒரு தட்டில் போட்டு வச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் மொறு மொறுன்னு நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் லைட்டாக அதில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டு தேவையான அளவுக்கு லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு போட்டு ஒரு குலுக்கு குலுக்கி சாப்பிட்டிங்கன்னா சூப்பரான ஸ்நாக்ஸு சூப்பராக ரெடி ஆகிடும். இது மட்டும் இல்லாமல் இதை ரவுண்டாக போடாமல் நம்ம நீட்டாக குச்சி குச்சியாக வரும் பாருங்கள், அது மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா அதுமாதிரி நம்ம குச்சி குச்சியாக இருக்கிறத பார்ப்போம் வாங்க, அது எப்படின்ட்டு செய்கிறத. இதுமாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ண பீஸ் எடுத்து பாருங்கள், அது குளிக்காச்சு. குளிக்கிறந்த அப்புறம் நம்ம எடுத்து சாப்பிட இப்போ தயாராகிடுச்சு பாருங்கள். கடையில் வாங்கின சிப்ஸ் மாதிரியே இருக்கா, சூப்பராக இருந்ததுங்க சாப்பிட்றதுக்கு. நீங்களும் அதுமாதிரி இருந்தால் செஞ்சு சாப்பிடுங்க. பவுலில் போட்டு எடுத்து வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக குச்சி குச்சியாக செய்யலாம் வாங்க. இதேமாதிரி ரவுண்டாக இருக்கிறத எடுத்து வச்சு நம்ம சின்ன சின்னதாக சின்ன சின்ன லேயராக கட் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். அதை பாருங்கள், அதுதான் இது. சின்ன சின்னதாக அதையே கட் பண்ணி குச்சி சிப்ஸ்ன்னு சொல்லலாம். அந்த குச்சி சிப்ஸ் மாதிரி செஞ்சு ரெண்டுமே செஞ்சோம். மழைக்கு சாப்பிட்றதுக்கு மிகவும் அருமையாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும்.